Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான தக்காளி தொக்கு தாங்க. வெங்காயம் எல்லாம் வெறும் தக்காளி மட்டுமே வச்சு சூப்பராக தொக்கு பண்ணி சாப்பிட்லாம். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதம் இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு கிலோ போல் தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி நல்லா பழமாக இருந்ததுன்னா நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். தக்காளி வர வர கம்மியாயிடுச்சுல, இந்த டைமில் நம்ம இந்த மாதிரி தொக்குலாம் பண்ணி வச்சுட்டா நல்லா யூஸ் ஆகும். ஒரு மாதம் வச்சு சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஒரு வாரத்துலேயே நம்ம வீட்டில் காலி ஆகிடும். அந்த அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மாதம் அளவுக்குலாம் வச்சு சாப்பிடணும் அவசியம் இல்லை. நம்ம தேவைப்படும் போது நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி தக்காளி ஃபுல்லாக எல்லாமே பொடியாக தான் கட் பண்ணணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு பாத்திரத்தில் ஐம்பது கிராம் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். புளியில் இருக்க அந்த கொட்டையெல்லாம் எடுத்துட வேண்டியதான். அந்த நார் அதெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்துட்டு காரத்துக்கு பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா தான் எடுத்திருக்கேன். நீட் காஞ்ச மிளகா வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு கிலோவுக்கு ஐம்பது கிராம் அளவு எடுக்கணும். காஷ்மீர் ரெட் சில்லி போட்டிருக்கேன். நான் கலர் கோசம் போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லைனாலும் வேணாம். தக்காளி வந்து இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி எடுத்து கூட சேர்த்துக்க வேண்டியது தான். இந்த எல்லா பொடியாக கட் பண்ண தக்காளி எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். உப்பு வந்து கொஞ்சம் கல் உப்பு போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ வந்து உப்பு போட்டுட்டு நல்லா எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா காஞ்ச மிளகாய், புளி எல்லாத்தையுமே நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கை வச்சு மிக்ஸ் பண்ணுறதுனால கெட்டு போகலாம்னு நினைக்க தேவையில்ல. நம்ம கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு நல்லாவே வந்து நல்லா அழுத்தி வச்சுட்ட வேண்டியதாக. தட்டு போட்டு மூடிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து எடுத்து நம்ம வந்து அரைச்சிக்க வேண்டியது தான். தக்காளி தொக்கு பண்ணுறதுக்கு நம்ம பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு என்னென்ன போடணுன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகும் போட்டுக்கலாம். கடுகும் வெந்தயமும் நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணும். கடுகு நல்லா வந்து பொரியணும். அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிடும் போது நல்லா மணமாக இருக்கும். இப்போ நல்லா வந்து பொரிஞ்சிடுச்சு. இந்த மாதிரி வந்து எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ நல்லாவே வந்து தக்காளி அந்த நம்ம பண்ணி வச்ச எல்லாமே வந்து நல்லா ஊறி இருக்குது. இப்போ எடுத்து நம்ம வந்து நல்லா அரைச்சிக்க வேண்டியதாக. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். மொத்தமாக போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிங்கன்னா நல்லா எல்லாமே நல்லா அரைப்பட்டுரும். இப்போ நான் அரைச்சும் எடுத்தேன். இந்த மாதிரி வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். அதே பாத்திரத்தில் போட்டுக்க வேண்டியதாக. திரும்பவும் இந்த தொக்கு செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் தான் சூப்பராக இருக்கும். ஐம்பது கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டுக்க வேண்டியதாக. கடுகு நல்லா வந்து பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயம் வந்து கொஞ்சம் போல் வந்து நல்லா தட்டிக்கலாம். பெருங்காயமும் நல்லா வந்து பொரியட்டும் எண்ணெயில். பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டுக்கலாம் தாளிப்புக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி தொக்கை எடுத்து நம்ம வந்து ஊற்றிக்க வேண்டியது தான். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு ஊற்றுங்க. ஏன்னா வந்து கையெல்லாம் தெறிக்காமல் இருக்கும். இப்போ நல்லா வந்து ஊற்றி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். தண்ணின்னு பார்த்திங்கன்னா நம்ம நிறைய தண்ணிலாம் இதில் ஊற்றக்கூடாது. ஏன்னா நம்ம தண்ணி நிறைய ஊற்றி செய்யும்போது பொருள் வந்து கெட்டு போயிடும். இப்போ கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு அதை மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கலாம். அந்த அளவு இருந்தாவே போதும். இப்போ நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். ரொம்ப நேரம்லாம் வந்து கொதிக்கணும் அவசியமும் இல்லை. நம்மளுக்கு எண்ணெய் நல்லா வந்து பிரிஞ்சு வரும்போது நம்ம எடுத்துக்கலாம். ஏன் மூடி போடுறேன்னா நம்ம வெளியெல்லாம் தெரித்து அந்த தக்காளி வந்து தெறிக்கும், கொதிக்க கொதிக்க ஸ்டவ்வெல்லாம் வந்து வேஸ்ட் ஆகிடும். அதனால வந்து மூடி போட்டு நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணால் வெளியெல்லாம் தெறிக்காமல் இருக்கும். அதுக்கோசம் தான் மூடி போட்டிருக்கேன். இப்போ அவ்வளோதான். இந்த மாதிரி மூடி போட்டு மூடி போட்டு எடுத்துக்க வேண்டியதான். இப்போ நல்லா வந்து எண்ணெய்லாம் பிரியும் போது நம்ம வறுத்தோம்லாம் அந்த ரெண்டு பொருளையும் நல்லா பொடி நைஸாக பொடி பண்ணி போட்டுக்கணும். கொதிக்கும் போது போடக்கூடாது, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போடணும். ஏன்னா இது ரொம்ப கொதிச்சாலும் கசப்பாக இருக்கும், கடுகும் வெந்தயமும் சேர்ந்து. இந்த அளவுக்கு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு போடும்போது நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வந்து தக்காளி விலை கம்மியாயிடுச்சு, இந்த மாதிரி தக்காளி தொக்கு பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே நல்லா யூஸ் ஆகும். நல்லா கண்ணாடி பாட்டில் ஜாரில் இந்த மாதிரி நல்லா காற்று போகாத இதில் போட்டு வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். பத்து நாளைக்கு மேலே எந்த பொருளை வச்சு சாப்பிட்டாலும் நல்லா இருக்காது. ஒரு மாதம்லாம் நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப பெரிய விஷயமும் கிடையாது, சீக்கிரமாக செய்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து ரொம்ப ஸ்டோர் பண்ணி சாப்பிட தேவையில்லை. என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்க மாதிரி உங்களிருந்து விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.